விமான நிலையத்தில் தரையிறங்க முற்பட்ட விமானம் ஒன்று கடலுக்குள் பாய்ந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது ஹாங்காங் நாட்டில். அது குறித்து விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில் புதிய பஞ்சாயத்து ஒன்று உருவாகி இருக்கிறது. கடுமையான முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதனுடைய விவரங்களையும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய 2500க்கும் அதிகமான நகரங்களில் எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. அது குறித்த மேலதிக விவரங்களையும், ஜப்பானினுடைய முதலாவது பெண் பிரதமர் நாளை தெரிவு செய்யப்படுவாரா, அது குறித்த ஒரு செய்தி குறிப்பும் இருக்கிறது. இது போன்ற பல முக்கியமான சுவையான உலக செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய செய்திகளை பார்ப்பதற்கு முதல் தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள், தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய வாழ்க்கையில் தீமைகள் அனைத்தும் அகன்று எல்லோருடைய வாழ்க்கையிலும் நன்மைகள் மட்டுமே பெருக வேண்டும் என வாழ்த்திக் கொண்டு வாருங்கள் செய்திகளுக்குள் போகலாம். ஒரு விமான நிலையத்தில் விமானம் ஒன்று தரையிறங்க முற்பட்ட போது அது கட்டுப்பாட்டை இழந்து எதிரே இருந்த சுவரை இடித்து மோதிக்கொண்டு அங்கால இருந்த கடலுக்குள் போய் விழுந்திருக்கிறது. இப்படியான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது ஹாங்காங் பிரதேசத்தில். ஹாங்காங்ன்றது உங்களுக்கு தெரியும், அது ஒரு தனி நாடு கிடையாது, அது சீனாவினுடைய ஒரு சிறப்பு மாநிலம், சீனாவுக்கு சொந்தமான ஒரு மாநிலம்தான். ஆனால் தனிய நிர்வாகம் இருக்கும், தனி நிர்வாகத்தை கொண்ட ஒரு மாநிலம். அங்கே இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையத்தில் தான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த விபத்துக்குள்ளான விமானம் வந்து பயணிகள் போக்குவரத்து விமானம் இல்லை, அது ஒரு சரக்கு விமானம், கார்கோ விமானம். அதாவது துபாயிலிருந்து புறப்பட்டு வந்த ஒரு விமானம், போயிங் 747-400 வகையைச் சேர்ந்த இந்த விமானம் வந்து தரையிறங்க முற்பட்ட வேளையில் ஒரு சீரற்ற காலநிலை காரணமாக கட்டுப்பாட்டை இழந்து எதிரில் இருந்த வேலியை வந்து இட்டிச்சு பிச்சு கொண்டு அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கடல். இந்த ஹாங்காங்கில் இருக்கிற சர்வதேச விமான நிலையம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ நீங்க பக்கத்தில் பார்க்குறீங்க, பக்கத்திலேயே வந்து ஒரு கேபிள் கார் ஒன்று போகுது, 5 கிலோமீட்டர் நீளமான கேபிள் கார். அதில் போகும்போது போன வருஷம் நான் அங்கே போயிருந்தேன். நான் அப்படி போகும்போது நான் எடுத்த படம் தான் இது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விமான நிலையம் தெரியும், இந்த கட்டடங்கள் தெரியுது தானே, கட்டடங்களுக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் விமான நிலையம் இருக்கும். சுத்தவர கடல் தான் எல்லா இடமும். அப்போ ஒரு சின்ன இடம் தான் விமான நிலையம். அப்போ விமானம் வந்து சரியான முறையில் இறங்கினா ஓகே, கொஞ்சம் விமானம் வந்து கட்டுப்பாட்டை இழக்குமாக இருந்தால் உடனடியாக வந்து கடலுக்காக போய் விழணும். ஏன்னு சொன்னால் அப்படியான அமைப்பை கொண்டதுதான் இந்த ஹாங்காங் விமான நிலையம். அப்ப நேற்று வந்து இந்த சரக்கு விமானம் வந்து இறங்கியக்குள்ள வந்து கட்டுப்பாட்டை இழந்து இப்ப நீங்க படத்துல பாக்குற மாதிரி பாருங்க, பக்கத்துல விலகி போயிட்டு கடலுக்கு போய் விழுந்திருக்குது. அப்ப இதுல வந்து 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த 2 பேரும் வந்து விமானத்துல பயணம் செய்த அந்த ஊழியர்கள் இல்லை. ஏன்னு சொன்னா விமானத்துல வந்து பயணிகள் இருக்க மாட்டணும், இது பயணிகள் விமானம் இல்லை தானே. அந்த சரக்கு விமானத்துல வேலை செய்கின்ற 4 ஊழியர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த 4 ஊழியர்களும் வந்து பாதுகாப்பான முறையில் மீட்கப்பட்டிருக்கிறார்கள், சிறு சிறு காயங்களோட.
அப்ப இதுல உயிரிழந்த அந்த ரெண்டு பேரும் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த ஹாங்காங் விமான நிலையத்தினுடைய சுத்தவர வேலி இருக்குன்னு தானே, வேலிக்கு வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா சின்னதாக ஒரு ரோட் ஒன்று போகும். அந்த ரோட்ல வந்து பொது வாகனங்கள் போக முடியாது, பொதுமக்களுடைய வாகனங்கள் போக முடியாது. ஆனா அந்த பாதுகாப்பு அதிகாரிகளுடைய அந்த பட்ரோல் வெஹிக்கிள்ஸ் சொல்லுவோம் தானே, அந்த பாதுகாப்பு வாகனங்கள் அது வந்து சுத்தி கொண்டே இருக்கும் சுத்தவர. அப்படி இரண்டு பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து அந்த விமான நிலையத்தை சுத்தி கொண்டு வரையக்குள்ள இந்த விமானம் வந்து வேலியை பிச்சு கொண்டு கடலை நோக்கி பாயக்குள்ள இந்த விமானம் மோதி அந்த கார் வந்து தூக்கி கடலுக்குள்ள வீசப்பட்டது. அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் போன அந்த கார் வந்து தூக்கி கடலுக்குள்ள வீசின சந்தர்ப்பத்துல தான் அந்த இரண்டு அதிகாரிகளும் உயிரிழந்திருக்கிறார்கள். மற்றபடி இந்த விமானத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல. இந்த விமானம் வந்து எமிரேட்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் தான். ஆனா இதை வந்து குத்தகைக்கு எடுத்து இதை வந்து ரன் பண்ணி கொண்டு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா துருக்கியை சேர்ந்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய பேர் வந்து அந்த விமானத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிறுவனத்தால் ஆப்ரேட் பண்ணப்படுகின்ற இந்த சரக்கு விமானம் தான் நேற்று இந்த விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. தெய்வாதீனமாக இந்த விமானம் வந்து உள்ளுக்குள்ள எந்த விதமான சரக்கு பொருட்களும் இருக்கையில எம்டியா தான் இருந்திருக்கு. நான் நினைக்கிறேன் ஹாங்காங்ல வந்து சரக்கு பொருட்களை ஏற்றி கொண்டு திருப்பி பறந்து போகிறது தான் வந்திருக்கும் போல இருக்குது. எம்டியாக இருந்ததன் காரணமாக மேலதிக சேதங்கள் ஏற்படையில அல்லது இன்னும் பாரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியான ஒரு சம்பவம் நேற்று ஹாங்காங் மாநிலத்தில் இடம்பெற்றுள்ளது. நோ கிங்ஸ் என்ற பெயர்ல வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான போராட்டங்கள் இந்த வார இறுதியில் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மிக பிரம்மாண்டமான அளவில் அமெரிக்கா முழுவதும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய நகரங்கள், சிறிய நகரங்கள் என்று சொல்லி 2500க்கும் அதிகமான நகரங்கள்ல வந்து பெருமளவிலான மக்கள் அலை அலையாக திரண்டு வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி இவருடைய ஆட்சி வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சியாக இருக்குது. அதாவது பழைய காலத்துல வந்து அரசர்கள் ஆட்சி செய்வனம் தானே, அரசர்கள் ஆட்சி செய்யும் போது மக்களுடைய குரலுக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லை, மக்களோட கருத்து கேட்கப்படுறதும் இல்லை, அவர்கள் வச்சதுதான் சட்டம் என்று சொல்லி அதனாலதான் அந்த முடியாட்சியை ஒழிச்சு போட்டு பிறகு மக்களாட்சி கொண்டு வந்தது. அதனாலதான் பிரான்ஸ்ல வந்து பிரெஞ்சு புரட்சி உருவானது. ஆனா இப்பவும் பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கைகள் வந்து ஒரு அரசனை மாதிரி இருக்குது, டிக்டேட் பண்ற மாதிரி இருக்குது, சர்வாதிகாரமாக இருக்குன்னு சொல்லி இந்த மக்கள் எல்லாரும் வீதியில் இறங்கி மிக பிரம்மாண்டமான போராட்டத்தை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். ஏற்கனவே ஜூன் மாசம் இந்த நோ கிங்ஸ் என்று சொல்லப்படுற போராட்டம் நடைபெற்றது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அக்டோபர் மாதம், அதாவது நேற்று முன்தினமும் நேற்றும் வந்து இந்த போராட்டம் மிக பிரம்மாண்டமான அளவில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள் அனைத்திலையும் வந்து நடந்திருக்கிறது. எனவே இது வந்து அமெரிக்க ட்ரம்ப் நிர்வாகத்தை உலுக்கி இருக்கிறதுன்னு தான் நாங்கள் சொல்லணும். ஏன்னு சொன்னா ஆட்சி பொறுப்படுத்தி இன்னும் ஒரு வருஷமே ஆகையில அதுக்குள்ள வந்து இவ்வளவு கடுமையான எதிர்ப்புகளை ட்ரம்ப் சந்தித்து வருகிறார். உங்களுக்கு தான் தெரியுமே ட்ரம்பை பற்றி, நெச்சா நெச்சதை உடனுடனே செய்வார். அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை வந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துறார் என்று சொல்லி ஏற்கனவே நீதிமன்றமே சொல்லி இருக்குது, அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துறீங்கன்னு சொல்லி. ஆனா ட்ரம்ப் வந்து அதை எல்லாத்தையும் கேட்காமல் அமெரிக்கால மட்டுமில்ல உலக நாடுகளோடையும் வந்து நிறைய நாடுகளோட நீண்ட காலமாக நட்போட இருந்த நாடுகளோட எல்லாத்தையும் வந்து விரிசல்களையும் முரண்பாடுகளையும் உருவாக்கி என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி ஒரு 4 வருஷம் இருந்துட்டு அவர் போயிடுவார். அதுக்கு பிறகு வாராக்கெல்லாம் பிறகு எல்லா குப்பைகளையும் கூட்டி அள்ளணும் தானே. எனவே ட்ரம்ப் அவர்கள் அதையெல்லாம் உணர்ந்து கொள்ளாமல் தன் இஷ்டப்படி நடந்து கொள்றார் என்று சொல்லி இப்ப நோ கிங்ஸ், அரசர்கள் வேண்டாம், அரசர்கள் இல்லை என்ற அர்த்தத்துல வந்து இந்த போராட்டம் அமெரிக்க மக்களால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில இப்ப புதிய பஞ்சாயத்து ஒன்று உருவாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில ஏற்கனவே ஆகாது. இப்ப வந்திருக்கிற புதிய பஞ்சாயத்து என்னன்னு சொன்னா, சைனாட்ட வந்து இந்த உலகத்துல வேறு எங்குமே இல்லாத சில அரிதான கனிம வளங்கள் இருக்குது. ரயர் எர்த் எலிமெண்ட் என்று சொல்றது அரிதான கனிம வளங்கள் சைனாட்ட தான் இருக்குது. அந்த கனிம வளங்கள் எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானவை. அது கம்ப்யூட்டர் தயாரிக்கிறது, கம்ப்யூட்டர் பார்ட்ஸ்ல இருந்து சகல விதமான முக்கியமான தேவைகளுக்கும் பயன்படுற அரிதான கனிம வளங்கள் அது சைனால தான் பெருமளவில் இருக்குது. எனவே அதை வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறதுல வந்து சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது சைனாவினுடைய வர்த்தக அமைச்சு. அது வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு பிடிக்கல. இப்ப வந்து 100% வரி விதிக்க போறோம்னு சொல்லி திரும்ப இரண்டு தரப்புக்கு இடையில வந்து முறுகல் ஏற்பட்டிருக்கிறது. என்னென்ன கனிம வளங்கள் எல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஸ்கண்டியம் என்று சொல்ற பேர்ல வந்து ஒரு கனிம வளம் இருக்காம். அதே போல லூட்டினியம் என்று சொல்லப்படுற ஒரு கனிம வளம், அதே போல லாந்தனம் என்று சொல்லப்படுற ஒரு கனிம வளம், இட்டியம் என்று சொல்லப்படுற ஒரு கனிம வளம். இதெல்லாம் நாங்கள் முன்ன பின்ன கேள்விப்பட்டதே இல்லை. நாங்கள் வழக்கமாக வந்து கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் என்று சொல்லி இப்படித்தான் கொஞ்சம் கேள்விப்படுவோமே தவிர இதெல்லாமே புதுசாக இருக்குது. எனவே இதெல்லாம் வந்து சைனாட்ட இருக்காம். சைனா சொல்லியிருக்குது அமெரிக்காவுக்கு நாங்கள் இதை தரமாட்டோம் என்று சொல்லியிருக்குது. ஏனென்றால் எங்கட கனிம வளத்தை வாங்கி கொண்டு நீங்கள் நிறைய உற்பத்தி செய்து அப்புறம் எங்களுக்கு எதிரான டிமாண்ட் பண்ணுவீங்க, எங்களுக்கு எதிராக பொருளாதார தடையெல்லாம் விதிப்பீங்கள். எனவே தேவையில்லா வேலையடி போட்டு சைனாவினுடைய வர்த்தக அமைச்சு வந்து கட்டுப்பாடு கொண்டு வந்ததை அடுத்து சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான புதிய முரண்பாடுகள் உருவாகி உள்ளன. இதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா மற்ற பக்கம் ஜப்பானினுடைய முதலாவது பெண் பிரதமர், ஜப்பானினுடைய வரலாற்றிலேயே முதலாவது பெண் பிரதமர் ஒருவர் தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் பெருமளவில் இருப்பதாக ஜப்பானிய ஊடகங்கள் சொல்கின்றன. நாளைக்கு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஜப்பானிய பாராளுமன்றத்தில் வந்து ஒரு வாக்கெடுப்பு ஒன்று நடக்கும். அந்த வாக்கெடுப்புல தான் நாளைக்கு தெரிய வரும் ஜப்பானினுடைய முதலாவது பெண் பிரதமர் தெரிவு செய்யப்படுவாரா இல்லையா என்று சொல்லி. அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சனி தக்காஷி. சனி தக்காஷி என்றது அவருடைய பேர். அவருக்கு வந்து 64 வயசு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவா தான். எனவே இவா நாளைக்கு தெரிவு செய்யப்படுவாவாக இருந்தால் ஜப்பானினுடைய முதலாவது பெண் பிரதமர் என்கின்ற பெயரை பெறுவா. ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான யுத்தத்தை நிறுத்துவது சம்பந்தமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்ட ஒரு கருத்து வந்து யுக்ரைனியர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான யுத்தத்தை வந்து எப்படியாவது நிறுத்தணும் என்று சொல்லி அது அவர்கள் ரெண்டு பேரும் நிறுத்துகிறார்களோ இல்லையோ, அது அமெரிக்காவுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய கௌரவ பிரச்சனையாக போயிருது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து பெரிய கௌரவ பிரச்சனையாக போயிட்டு என்னன்னு சொன்னால், தான் பதவியேற்று 24 மணி நேரத்துக்குள்ள வந்து யுத்தத்தை நிறுத்துவேன் என்று சொல்லி ஒரு வசனத்தை விட்டுட்டார். அதை வந்து ஊடகங்கள் எல்லாம் பிடிச்சி வச்சுக்கொண்டு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தினபடி. எனவே டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கௌரவ பிரச்சனை தான். அதால தான் படால பாடுபட்டு கொண்டிருக்கிறார், எப்படியாவது இந்த யுத்தத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் என்று சொல்லி. ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால், அவர் நெச்சபடி அங்கே எதுவுமே இலகுவாக இருக்கையில. இப்போ வந்து அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னா, ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில வந்து சமாதானம் பெறணும் என்று சொன்னா, யுக்ரைன் சில வேளை அந்த டொன்பாஸ் என்ற ஒரு மாநிலம் இருக்குத்தானே, அந்த பகுதி, அதை வந்து இழக்க வேண்டி வரும், அதை வந்து ரஷ்யா கைகளிலே கொடுக்க வேண்டி வரும் என்று சொல்லி, அதை கொடுக்கணும் என்று சொல்லல, கொடுக்க வேண்டி வரும் என்று சொன்னோன்னே அது யுக்ரைனிய தரப்புல மிகுந்த அதிர்ச்சிகளை உருவாக்கி இருக்குது. ஏற்கனவே கிரைமியா ஏரியா வந்து முற்றுமுழுதாக ரஷ்யா வந்து கைப்பற்றி ரஷ்யாவோட இணைச்சாச்சு. இப்போ வந்து டொன்பாஸும் வந்து இணைச்சா டொன்பாஸுக்குள்ள வந்து நிறைய மாவட்டங்கள் இருக்குது, பெரிய ஒரு ஏரியா. எனவே இது இப்படியாகத்தான் இந்த பிரச்சனை தீர்க்கப்படும், இந்த முறையில தான் இந்த பிரச்சனை தீர்க்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.